கீழக்கரையில் மது மற்றும் போதைப்பொருள் விற்பனை அதிகரிப்பு. போதை விற்பனையாளர்கள் சமூக ஆர்வலர்கள் மீது தாக்குதல். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இங்கு சமீப காலமாக கீழக்கரை முழுவதும் கள்ளமது மற்றும் போதைப்பொருள் விற்பனை அதிகரித்து வருவதாக சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் தெரிவித்து வந்தனர். மேலும் கீழக்கரை புதிய பேருந்து நிலையம் அருகில் ஹோட்டலில் மது மற்றும் போதைப் பொருள் விற்பனை செய்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இது தொடர்பாக சமூக ஆர்வலர் கீழே பிரபாகரன் தொடர்ச்சியாக கண்காணித்து விற்பனை செய்த கடையையும் பகுதியையும் குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வந்தார். இதனை கண்டு ஆத்திரமடைந்த மது மற்றும் போதைப்பொருள் விற்பனை வியாபாரிகள் அடி ஆட்களை கொண்டு சமூக ஆர்வலர் மீது கொலைவெறி தாக்குதலை நடத்தியுள்ளார். அதிர்ஷ்டவசமாக அங்குள்ளவர்கள் தடுத்து அவர்களை காப்பாற்றி அரசு மருத்துவமனையில் அனுப்பி வைத்தனர். மேலும் கீழக்கரையில் சமீப காலமாக போதைப்பொருள் விற்பனை அதிகரித்து வருவதையே பொதுமக்களிடையே குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பொருளை தடுப்பதற்காக பொதுமக்களோ சமூக ஆர்வலர்கள் முயற்சி செய்தாலோ அவர்கள் மீது தாக்குதல் நடந்து வருவதால் கீழக்கரை பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அச்சத்தில் உள்ளனர். டிஎஸ்பி மற்றும் எஸ்பி சார்பாக முறையாக ஆய்வு செய்வதில்லை என்றும் மாவட்ட எஸ்பிக்கு சரியான தகவலை வழங்குவதில்லை என்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஆடு என்ன வச்சிருக்காங்க? அடிக்கிட்டு அடிதான் வாங்கணும்.
ஒன்னே ஒன்று.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சு போட்டுருக்கீங்க. ஏன் மச்சான்? எனக்கு இருபத்தி எட்டு நாள் கழிச்சு வச்சிருக்கீங்க.
ஹலோ.
தம்பி தம்பி உள்ள வா.